அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களே, KRISHNAN RAJAGOBALAN காலை நல்வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். வைகாசி மாதம் குரோதி வருடம் வைகாசி மாதத்தினுடைய ராசி பலனை பார்ப்பதற்கு முன்னாடி அந்த மாத கிரகங்களுடைய நிலைமையை நம்ம பார்த்தாதான் உண்மையை நமக்கு நல்லாவே தெரியும். முக்கியமாக வைகாசி மாதத்தில் சூரியன் எப்போதுமே வைகாசின்றது ரிஷபத்தில் இருப்பார். அவர் கூட குரு இப்போ இருக்கார். சூரியன் குருவே பெரிய யோகம்தான், சௌபாக்கிய யோகன் பேர். என்னெல்லாமோ சொல்லிக்கோங்க. அது கொடுக்க ஆரம்பிச்சதுன்னா உங்களால் ஜீரணிக்க முடியாது, அதான் உண்மை. அதோட வேடிக்கை என்னென்னா, செவ்வாய் இந்த வருஷம் ராஜா, அவர் தான் ராஜா. அடி தடி ஓதா குத்து இனிமேல் பார்க்க போகிறீங்க. இந்த மாதத்துலேருந்து ஜூன் 11 4ஆம் தேதியிலேருந்து பார்க்கலாம், அது பார்க்கலாம், நல்லாயிருக்கும். இப்போதைக்கு சொல்லிடுறது, செவ்வாயும் ராகு ஒன்றா கூடினால் மீனத்தில் உட்காந்து, மோட்சஸ்தானத்தோட மீனத்தில் உட்காந்துட்டு அங்கிருந்து தன்னுடைய ராகு தன்னுடைய பாதையை பார்க்குறாரு. செவ்வாய் 18ஆம் தேதி வைகாசி மாதம் 18ஆம் தேதி மாரி தான் செவ்வாய் வந்து மேஷத்துக்கு போவார். அதுக்கு முன்னாடி மேஷத்தில் உட்காந்துருக்கிற அந்த புதனும் சுக்கிரனும் இருக்கு பார்த்தீங்களா, ரெண்டுமே மாமா மச்சான் தான். அவரை கொண்டாடி அவர் சகோதரி கல்யாணம் பண்ணி வந்து மச்சானு கூடயே போக வேண்டியது. ஒரு 4 நாள் கேப்லேயே விட்டு போவாங்க. இப்போன்னா 7ஆம் தேதி விருச்சிகத்து சுக்கிரன் போவார். உடனே 11ஆம் தேதி புதனும் இதுக்கு ரிஷபத்துக்கு போவார். ரெண்டு பேர் ரிஷபத்துக்கு போயிடுவாங்க. ரிஷபத்தில் எதுக்கே சூரியனோட குரு இருக்கார், புதனும் சுக்கிரனும் உட்காந்துட்டாங்க. எப்பா தாங்குமா, வழிஞ்சி ஓடும். இயற்கை செல்வங்கள்லாம் கொட்ட போகிறார். நம்ம பயன்படுத்தவே தெரியாது. நம்ம வழக்கம் போல் எல்லாத்தையும் பாழாக்கிட்டு நிவாரணம் கேட்போம். அது வாழ்மூல் தான். அது இப்பேற்பட்ட தன்மையில் இருக்கும்போது, செழிப்பாக இருக்கும்போது, இயற்கை வளம் வரும் நல்லா மிக்கிறதுக்காக வேண்டி பஞ்சபூதங்கள் செம்மத்தியாக செயல்படும் போது பார்த்தானே ஆச்சரியமாக இருக்கும். ஒரு விஐபி வராருன்னா என்னென்ன ஏற்பாடு பண்ணுறோம் தடபடல், அதே மாதிரி நடக்கும். ரொம்ப ஆச்சரியமான விஷயங்கள் நடக்க போகுது. சந்தோஷமான விஷயங்கள், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள், அனுபவிக்கக்கூடிய எல்லா விஷயமான எல்லா இவங்களும் வயிற்றுல கையில் பையில் இனிமேல் பேக்கெட்டே போகாது, அவ்வளோ இருக்கும். சொத்து பத்தெல்லாம் அவங்களுக்கு வேண்டிய அளவுக்கு எல்லாரும் கிடைக்கும். அதுக்காக நான் மொத்தமே வாங்கி போகிறேன்னு எல்லாம் நடக்காத காரியம். இருக்கிறத பிடிங்கின்னு போடுவார். எல்லாரும் வீடு வசதியோட தரித்திரம் போடும், மொத்த தரித்திரமும் போயிடும். வீட்டுக்காக திறந்து கூட வைக்கலாம், எவனும் கொள்ளடிக்க மாட்டான், ராமராஜ்யம் மாதிரி. ஆனால் அதுக்காக பண்ணாதீங்க. எல்லா விஷயத்திலும் நல்லது உள்ளதுக்கு நிறைய நமக்கு சூழ்நிலை உண்டாகும் போது நம்ம தனியாக வாழக்கூடாது, சமுதாயம் சமுதாயம் வாழணும். அது நல்லா அனுபவிங்க, சந்தோஷப்படுங்க. வெற்று வாழ்க்கை போகாதீங்க. ஏதோ வெளிநாட்டில் பண்ணுறான்னீங்களே, அப்போ அந்த மாதிரி தான் நமக்கு வந்து நிலைக்கும், ஜீரோ ஆகிடும். பிரிட்டிஷில் கூட, பிரிட்டனில் அங்கெல்லாம் கூட மழை நாசம் பண்ணியிருக்கு. இதுக்கு வார் த்ரெட்டு எல்லாத்துலையும் இருக்குது. அவனை இவன் அழிக்கிறான், இவனை அழிக்கிறான், அவனை அழிக்கிறான். மூக்கு ரஷ்யா மூக்கு வச்சு நாசம் பண்ணிட்டு இருக்கு, அது வந்து நாசம் பண்ணிட்டு இருக்கு. சைனா நங்கு நங்குன்னு பிடி பாகிஸ்தான் கலை போட்டு பண்ணிட்டு இருக்கான். இது சுற்றியூர் இப்படி தான் இருக்கும்.
நேபாள் கேட்கவே வேண்டாம். இந்தியாவில் பார்டர் பட்டு உள்ளே வந்து பில்டிங் கட்டிட்டு இருக்காங்க அவங்கள்ட்ட, அதை கூட தெரியல உங்களுக்கு இப்படி இருக்காங்க. ஸோ இதுக்காக சொல்கிறேன்னா காஷ்மீர் நம்மளுது தான். இப்போ என்னத்துக்கு தகராறு காஷ்மீரில்? இதெல்லாம் இருந்துன்னே இருக்கணுக்காக வேண்டி நம்மளுடைய வாழ்க்கை தரத்தில் இருக்கும்போது அந்த செவ்வாயும் புதனும் சுக்கிரனும் போய் சேர்ந்த உடனே செவ்வாய் உடனடியாக மேட்சுக்கு வந்துடுவார். ராகு தனியாக இருப்பார். சனீஸ்வரன் அழகாக கும்பத்தில் உட்காந்துருக்கார். சூப்பராக உட்காந்துட்டு சூரியனுக்கு கேந்திரம், புதனுக்கு புதன் சுக்கிரனுக்கு கேந்திரம், அந்த குருக்கு கேந்திரம். இந்த மாதிரி கேந்திரத்தில் வரும்போது ஒன்றுத்துக்கு ஒன்று பார்த்துக்கணும் அவசியமே இல்லை. நெட்வொர்க் பிரகாரம் தானாக கொட்டிடும். அத்தனை கிரகம் யோகம் கொடுக்கறது. ஒன்று கூட மறைவு யோகம், பொண்ணாக்கட்டி யோகம், அந்த யோகம்லாம் கிடையாதுங்க. நம்ம சொல்லிக்கலாம் வேணாம். நீ மறைஞ்சிருந்தானா உனக்கு தான் வராது, தவிர மொத்தமாக கொடுக்கறத கொடுத்தான் போவான். எப்படியா இருந்தாலும் யார் மூலமும் உனக்கு வந்து சேரும். அதனால் நமக்கு புரிஞ்சுக்கோ, நெட்வொர்க் நன்னா ஒர்க் பண்ணும். சேட்டலைட் கொண்டு எங்கேயோ வச்சிருக்கானே அது பாழாயிடும். அதான் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம ஆளுங்களே அழிப்பானுங்க வெளிநாட்டில் உட்காந்துட்டு. ஸோ எதுக்கு சொல்கிறேன்னா, கடல் கடந்து திரவியம் தேடெல்லாம் போக வேண்டாம், இங்கேயே கொட்ட போகுது. கடல் கடந்து திரவியம் தேடலாம் இங்கே திருப்பி வந்து இங்கேருந்து சுடின்னு போட்டால் உண்டு. இங்கேருந்து கொண்டு போனால் தான் எல்லாமே துங்குறதுலேயும் எல்லாம் இருக்கும். இது கண்ணு கூட பார்க்கலாம். நல்ல காலம் குடி தண்ணி ஊற்றுற இங்கேருந்து வெளிநாட்டு போகிறதில்ல. இது எப்படி இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் வந்து வரிசையாக கும்பத்திலேருந்து ரிஷபம் வரைக்கும் ரெண்டு ரெண்டாக இருக்கும். இந்த மாதம் முடிவில் வரும்போது, அதாவது மாதம் முடிவுன்னு சொல்லக்கூடியது 31 மே சொல்லக்கூடியது உங்களுக்கு வந்து மேஷ செவ்வாய் போவார். இங்கிலீஷ் சொல்கிறாங்க. அதே மாதிரி ஜூன் மாதம் 30ஆம் தேதி, ஜூன் மாதம் அந்த 13ஆம் தேதி அன்ற ஆண்டுக்கு தான் பின்னாடியே புதன் பின்னாடியே சுக்கிரன் போய் மிதுனத்தில் உட்காந்துப்பாங்க. எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆக மொத்தம் இதை பார்க்கும்போது கேது எப்போதுமே இது கன்னியில் இருப்பார், ராகு மீனத்தில் இருப்பார். பார்க்கலாம் வேடிக்கை. நமாஷ். இனிமே ஒவ்வொரு ராசி பலனை பார்ப்போம்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே, குரு நான் ஒரு காரியம் முன்னாடியே சொல்லிருக்கேன். மிதுனமும் கன்னியும் வியாபார நோக்கத்தில் இருப்பாங்க. இதே தனுசும் மீனமும் வியாபார நோக்கமும் இல்லை. இயற்கையாக எப்படி வாழணுமோ அப்படி வாழக்கூடிய அளவுக்கு எல்லாரும் கொடுத்துட்டு தான் எளிமையாக வாழ்வாங்க. They are not intending to do any business motivation. கைங்கரியம் செயல்படுறதுல இருந்துட்டு ஆடுவாங்க. அதாவது தான் இந்த பிராமணன் இப்போ வியாபாரம் பண்ண தெரியாது அவனுக்கு. இது சம்பாதிப்பான், அதை போகும் எளிமையாக. சமையலோ அதுவோ குக்கிங்கோ அதோ டீச்சிங் பொசிஷனோ அவ்வளோதான் லிமிட் இன்கம் அப்படின்னு சொல்லிட்டு வேறு கை நீட்டி இடத்துல வாழ போவாங்க. இல்லை வியாபாரமெல்லாம் தூண்டு தான் பண்ணுவாங்க, உழைப்பாளிகளாக இருப்பாங்க. வேறு ஒன்றும் தெரியாது அவங்களுக்கு. ஸோ எதுக்காக சொல்ல வரேன்னா, போதும் அப்படின்னு நம்ம நினச்சாதான் அதில் அனுபவிக்க முடியும். போதும் இன்னும் வேணும்னா இல்லதையும் அனுபவிக்க முடியாது, பாழாயிடும். அதுதான் ஞானம். ஞானத்தில் அந்த ஞானத்தை கொண்டு தானும் சுற்றி இருக்கிற எல்லாரும் சேர்ந்து தான் வாழ முடியும் தவிர தான் மாத்திரம் வாழவே முடியாது. தன் குழந்தைகள் மட்டும் நல்லா இருந்தால் போகாது, அவங்க அம்மா அப்பா பேரம்பேத்தி அத்தன் தாத்தா அம்மா சுற்றத்தார் உற்றார் எல்லாரும் ஒரு சந்தோஷமாக வாழக்கூடிய சூழ்நிலையை அமைப்பு கொண்டு வரணும்னா நம்ம வந்து இன்கம் ஏர்ன் பண்ணுறதே மெயின் திங்காக இருக்கக்கூடாது. செல்ஃபிஷ் மோட்டிவ், செல்ஃப்லெஸ்ஸாக இருக்கணும். செல்ஃபிஷ் மோட்டிவே இருந்ததுன்னா பணம் மொத்தம் சேரும். உன் பையனோ குழந்தையிலோ உன்னை பார்த்து போராப்பட்டு என்ன இடத்துல எப்படி பண்ணாலும் கெட்டு போடு, பாழாக்கிடும். இந்த மாதிரி பாழாயிடும், உள்ளதும் போய் உலகம் ஆகிடும். அதனால் அந்த மாதிரி இந்த ராசி Thanusu ராசி நேர்கள்லாம் கிடையவே கிடையாது. மீன ராசியில் இருக்க முடியாது. ஏன்னா அமைப்பு கொடுக்கக்கூடிய கர்ணனாக இருக்கக்கூடியவன் தான் இந்த ரெண்டு ராசி நேர்களும். நாங்கிட்ட இருந்து தானா உங்களுக்கு நான் கொடுத்துட்டே இருக்க முடியும். நான் தான் கொடுக்கக்கூடிய பாக்கியத்தை உண்டாக்குறேன் தவிர எனக்குன்னு ஒன்றும் கிடையாது. We are for service to others தவிர we are not intended to service to us only. எங்களுக்கு கொடுத்து நான் பண்ணிக்கிட்டாங்க இல்லை, அவங்களோடு சேர்ந்து பண்ணி அவங்களோட எளிமையான வாழ்க்கையில் அனுபவிக்கிறது தான் பண்ணுறோம். அதனால தான் இவங்கெல்லாம் உயர்ந்த பொசிஷன் சாதாரண வருவாங்க. அட்மினிஸ்ட்ரேஷனில் கை நீட்டி தான் சம்பாதிப்பாங்க, போதும் அளவுக்கு பண்ணிப்பாங்க, நல்லா இருப்பாங்க. கரெக்டாக இது எது உண்டோ தர்மத்தை நிறைவேறதுக்கு என்னென்ன உண்டோ அந்த தர்மத்தில் போவாங்க. அதர்ம முறையில் போக முடியாது இவங்களால். அப்படி அந்த அதர்ம முறையில் போட Thanusu பிஸ்னஸ் பண்ணிட்டான்னா அவன் ஜீரோ ஆகிடுவான், வேறு தள்ளி வச்சிருவார். ஏன்னா அதுக்குன்னு தான் படைச்சிருக்கு, நேர்மையாக பண்ணுறதுக்கு தான். அவனை போய் தசர் முறையில் பண்ணுறக்கூடிய பண்ணின்னு புத்தி விட்டுனா அவன் கர்ம வேணா ஆழாயிடுவான். அது அதே புதனத்தில் இருக்கிற சம்பந்தமோ இதுனோன்னா அவன் மாத்திரம் எப்படி பெரிய ஆளுனா அதுக்கு தான் வச்சிருக்குது சொத்து அவருது. இவர் சொத்து இவாழ்து இல்லை, பகவான் கிருஷ்ணன் சொத்து, அதெல்லாம் அது மாட்டான், அடுத்தவன் போக விட மாட்டான், தம்மா ஆயின்றோம். இது அப்படி கிடையாது. நீ டூ சர்வீசஸ் லைஃப்பை நன்னா அனுபவிக்கணும், நல்ல குவாலிட்டி பீப்புளை உண்டாக்கணும், குழந்தைகளை வம்சத்தை உண்டாக்கணும், சந்தோஷமாக எல்லாத்தையும் அனுபவிக்கணும். அதுக்காக அனுபவிக்கிறதுக்காக வேண்டி படைக்கப்பட்டவர்கள் அனுபவிக்கக்கூடிய வகைகளை உண்டாக்குறதுக்காகவே ஞானத்தை கொடுத்து இவாளை படைச்சிருக்காங்க. எந்த கம்யூனிட்டியாலும் சரிதான், Thanusuல பிறந்தவங்களை பாருங்கள், அழகாக சாதாரணமாக ரொம்ப அலட்டிக்கவே மாட்டாங்க. சாஃப்ட்னஸ்ஸு, கோபம் வந்தால் கூட அது ஒரு மாதிரி அனுபவிக்கிற மாதிரி தான் கோபம் இருக்கும். அடுத்த நிமிஷம் நார்மல் ஆகிடும், இயற்கை ஆகிடும். எல்லாருமே ஒரு அளவு கண்ட பாசம் வந்து வச்சுருப்பாங்க.
வெறுத்து போனால் வருத்தப்படுவாங்க, சமக்கனே வருத்தப்படுவாங்க தவிர ஒருத்தரை போய் ஹிம்சிக்க மாட்டாங்க. இதுதான் அவங்க நேச்சர். அடுத்த துட்டு ஆசைப்படவே மாட்டாங்க. அப்படி ஆசைப்பட்டானா அப்படி கூட இயற்கையில் பாதிப்புகள் வரக்கூடிய நிலை இருந்ததுன்னா அவனு கிரக கோச்சாரத்தினால அது வெளி உலகத்தை பழிச்சு தெரிஞ்சிடும். ஏதோ ஃப்ராடு பண்ணிட்டான், அதை பண்ணிட்டான் அப்படின்னு அவமானப்படுவாங்க. ஒன்றுமே இருக்காது, ஆனால் அவமானப்படுவாங்க. ஒன்றும் பண்ணுற மாட்டான், ஆனால் பழியும் பாவம் வந்து சேரும். இதெல்லாம் தேவையா? அதனால் இதெல்லாம் கூட இந்த ராசி நேரம் நிறைய வரும். அந்த மாதத்தில் இருக்கும்போது ஆறாம் வீட்டிலேயே வச்சுருக்காருன்னா அதே செவ்வாய்க்கு பண்ணுறது தான் இது வரைக்கும். இவரை வந்து போதும் போதும் சொல்லிட்டு பழியை பார்த்து வாங்கிக்கிறாரு, ஏன் இப்படி இருக்காரு, நல்லது பண்ணிட்டோம் வேணாம், நீயும் அனுபவி ஒருத்தன் அனுபவி. இந்த மாதிரி வரும்போது நீ சத்தியமானு சொல்லிட்டு காமிச்சேன்னா ஒரு பசுமாடு ஒரு முனிவர் குடிசலில் போய் உடனே ஓடி போய் தொத்தின்னு வரான், வெட்ட போகிறான் சொல்கிறேன்னு முனிவர் வா ஜெபம் பண்ணியிருந்தார். உள்ளே போய் இருக்கிறேன், மொழிஞ்சிக்கிறேன், நீ இந்த இல்லைன்னு சொல்லிவிடுந்தார். சரின்னு போச்சுட்டு முனிவர் வந்து சத்தியமாக இருந்தாலும் உள்ளே இல்லைன்னு சொன்னார். ஏன்னா எக்ஸாம்டட் அது, அவன் போயிட்டான். அதனால் அந்த கோப்பா தர்மத்துக்காக காப்பாற்றப்பட்டது பசு. அதே மாதிரி இவங்களுக்கு சொல்ல, இவங்க வந்து சில நேரத்தில் இப்படி பண்ண வேண்டிய நிலையில் பண்ணாமல் போய் கோட்டை விட்டான்னா இல்லதும் போயிடுறது இவங்களுக்கு. அதனால் தர்மம் பாழாக போயிடுறது. தர்மத்துக்கு கூட சோதனை வரும்போது இதை மாதிரி சமயத்தில் நான் நேர்மையாக இருப்பேன்னா நேர்மையாக எங்கே இருக்க நாசமான போயிடும். அதே மாதிரி கர்ணன் அந்த இடத்துல தப்பு காரியம் பண்ண திரௌபதியை போட்டு எல்லாம் நாசம் பண்ணுற கேட்டு பண்ணும்போது தப்புன்னு சொல்லியிருக்கணும். நீ என்னை காப்பாற்றினா நாடு கொடுத்த எல்லாம் கொடுத்த, ஆனால் நான் நீ இந்த தப்பு காரியம் பண்ணாத, என்ன தான் நான் இருக்க, எதுக்கு இது பண்ணணும் பண்ணாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணியிருந்தானா, இல்லை அந்த இடத்த விட்டு விட்டு போயிருந்தானா கூட கர்ணன் தலை கர்ணன் லைஃபு கண்டினியூ ஆகிருக்கும், அவன் செத்து போயிருக்க முடியாது. அவன்கிட்ட தர்மத்தெல்லாம் பிடுங்கி எல்லாம் பிடுங்கி அவனை வாலண்டியராக போக வச்சு தான் பகவான் கிருஷ்ணருக்கு பண்ணுற கூத்து பாரு. இந்திரனார் வச்சு பிக்சரு, அப்புறம் வயசான வந்து தர்மத்து இதில் இது புண்ணியத்தில் வாங்கி போட்டார். இப்படி ஒன்று ஒன்று பண்ணுற அளவுக்கு பண்ணி சாவடி சொல்லி அவனை வந்து அவன் கை முடங்கி போன பிறகு அவனை தர்மத்தை சண்டை போட வச்சு அதர்மத்தை சொல்லி அவன் கேக்கு அது இல்லை, நீ அதர்மம் பண்ணும், அதர்மம் நீ அதர்மம் பண்ணி அதை பற்றி நீ வாய் திறக்கலையே, நீ உனக்கு வேணும்னா தர்மம், அது அதர்மம், அது உனக்கு இல்லை தர்மம், அது தொடங்கி போனீங்க அப்போ என்ன வா எங்கே போதா வந்து இது அப்படிலாம் பண்ணி ஒரு வழியை ஆக்கி சாவடிச்சு. அது மாதிரி எவ்வளோ தூரம் நன்னா பண்ணாலும் தர்ம தேவ கூட எப்போதுமே இருக்கும். அதனால் வாழ்க்கையில் கவலைப்படவே வேண்டாம். எல்லாத்துலையும் நீங்கள் எல்லாம் முத்தாய்ப்பு செய்வீங்க. தனுசுல பொறுத்த வரைக்கும் பாக்யாதிபதியே யாருன்னா சூரியன். அவன் தான் கொடுக்கணும். அவன் கரெக்டாக மறைவாக இருந்து கொடுக்குறான். ஆறாம் வீட்டில் உட்காந்து கொடுக்குறாங்கன்னா நல்லாவே இருக்கலாம்.
சுபர் மாத்திரம் 6ல் உட்காரலாம். சுபரும் இல்லை பாபியும் இல்லை, சூரியன் தாராளம் உட்காரலாம். நான் சொன்னேன் உங்களுக்கு அந்த விஷயங்கள் சூரிய சந்திரனை பற்றி. அதனால் நிறைய இதே குருவானவர் 4வது அதிகாரி. குரு இந்த சுகஸ்தானத்தை என்றைக்குமே உட்கார்ந்தான்னா உண்மையும் கொடுக்க மாட்டார். அவர் வீட்லேயே அவர் உட்கார்ந்தாலும் கொடுக்க மாட்டார். சுகஸ்தானம் பாழாயிடும். சுகம் வேணும்னா அத்துமீறி போகும், அப்போ இவரால் முடியாது, பாழாயிடும். அதுக்காக சுகஸ்தானத்துக்கு குரு லாய்க்கப்படாது. பூர்வ புண்ணியத்தில் உட்காந்தான்னா பாழாக்கிட்டுறாருன்னா அவர் வீட்டில் உட்காந்துக்கலாம், அடுத்த வீட்டில் உட்காரக்கூடாது. அதான் பாழாக்கிடுவார். அடுத்த இது இவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அதுக்கு இப்படி தான் இது சொல்ல முடியாது. அதுக்கு தகுந்த மாதிரி வராமல் இருக்கிறது கோச்சாரத்தில் கிரகங்கள் அது தகுந்த அமைப்பு உண்டாக்கியிருக்கும், பெரிய ஜாதத்தில் உண்டாக்கியிருக்கும், பயப்பட வேண்டாம். அதனால் எது வந்தாலுமே Thanusuக்கு பொறுத்த வரைக்கும் 2ஆம் வீட்டு அதிகாரி 3ஆம் வீட்டில் உட்காந்துருக்கார். தட்சமாக அவனுக்கு அந்த அழுத்தம் சனீஸ்வரன் கொடுத்தா தான் நம்ம வந்து ஒரு காரியத்தை முடிக்க முடியும். சனீஸ்வரன் தயவு இல்லைன்னா ஒன்றுமே பண்ண முடியாது. ஒரு இந்துசி கூட நடத்த முடியாது. அயன் மேன் பாங்கள அந்த சக்தி உடம்புல எனர்ஜி ஃபுல்லாக சனி தான் கொடுக்கணும். அந்த புத்திக்கு ஏற்ற மாதிரி ஒத்துழைக்க விடணும். அப்படியா உடனே முதலாளி சொல்கிறாரா அப்படியே, இப்படி சொல்கிறாரா அப்படி அப்படியே ஃபாலோ பண்ணுறது. ஏன்னா சனீஸ்வரன் மட்டும்தான் பண்ண முடியும், வேறு யாரும் கிடையாது. அதனால தான் சனீஸ்வரனுடைய அமைப்பு நமக்கு எல்லாம் இருந்தால் தான் எதையும் முடிக்க முடியும். இல்லைன்னா அப்படியே தொங்கும் காரியம், ஒரு காரியம் நடக்காது, ரப்பர் மாதிரி இருக்கும். ஏழு நாள் சனி பாரு கஷ்டப்பட்டுருக்கும் தெரியுமா உங்களுக்கு? நான் சொல்லணும் அவசியம். ஒரு காரியம் அப்படியே சொல்லு மாதிரி இருந்துட்டு இருக்கும். மனசு உளைச்சல் கொடுத்தான்னா நம்மளால் தாங்க முடியாது. முரண்டு பிடி, குழந்தைங்க முரண்டு அடித்து சமூகம் அது மாதிரி முரண்டு பிடிக்கும், அழுத்தம் முடியாது. என்ன பண்ண இப்போ என்ன அப்படி தான் அடிச்சு வந்து அழுதும் அவ்வளோ சுலபமாக அழுக்கும் பேர் அமுக்கு அமுக்கு. அது மாதிரி சனீஸ்வரன் சில விஷயங்கள்லாம் வரும் பார்க்கும்போது உங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கிறது தான் மூணாம் வீட்டில் உட்காந்து. இல்லைன்னா உங்களுக்கு கோபம் தான் உடனே வந்துருமே. ஏன் அப்படி முடியாது, விஸ்வாமித்திரர் ஆகிடுவீங்களே, தேவையா? துர்வாசர் ஆகிட்டு என்ன பண்ணுறது? அதுக்காக வேண்டி தான் அறிவு பங்கமாயிடும். அதுக்காக வேண்டி சனீஸ்வரன் மூன்றாம் வீட்டில் உட்காந்துட்டு கேந்திரமாக உட்காந்துட்டார். உங்களுடைய ஆறாம் வீட்டு கேந்திரமாக அவர் உட்காந்துட்டு இருக்கார். அட்டகாசமாக எப்போதுமே கொடுக்குறவன் சொல்லி கொடுக்காம, சொல்லி சொல்லி கொடுக்குறவன் வியாபாரி, சொல்லாமல் கொடுக்குறவன் அதான் நண்பன். அப்படியெல்லாம் உங்களுக்கு கொடுக்குறான் இந்த மாதம். சப்த பாக்யாதி சூரியன் உட்கார்ந்து இந்த மாதம் ஃபுல்லாக கொடுக்குறாரு. கூடையே உங்கள் சம்மந்தப்பட்ட அந்த ஆறாம் வீட்டு அதிகாரி லாபஸ்தானாதிபதி அவரை உட்கார்ந்துட்டு இருக்காரு. அப்புறம் ஒரு புதன் அவரை பத்தாம் நான் சப்தமாதிபதி 10ஆம் வீட்டு அவரை உட்கார்ந்து செஞ்சு கொடுத்துருக்காரு. ஆக மறைவில் இருந்து கொடுக்குறதுனால உங்களுக்கு எதுவுமே 4 பேர் முன்னாடி வாசல் கூட்டு ரகசியமாக கொடுக்குறது சொல்கிறதுன்னா உங்கள் நன்மைக்கு தான். பயங்கரமாக எல்லாம் சொல்ல முடியாது. யார் எப்படி வேணால் மாறுவாங்க. அதுக்காக வேண்டி உங்களை ஸ்பெஷலாக கவனிக்கிறதுக்கு தான் மறைமுகமாக கொடுக்குறது. உங்களுக்கும் செவ்வாய்க்கும் அப்படி தான் அப்படி கொடுக்குறாரு.
காப்பா விசுவாசம் உள்ளவர் பகவானுக்கு வேண்டிய வேண்டாம் கிடையாது. அந்த புதன் பொறுத்த வரைக்கும் உங்களை பொறுத்த வரைக்கும் கர்மஸ்தானாதிபதி ஜீவனம், அவர் வந்து சூரியனோடு தொடர்பு கொண்டிருக்காரு பார்த்தீங்களா? 9 10 செயல்படுறது பார்த்தீங்களா? அங்கே அப்புறம் தான் பாதி மாதம் அங்கே தான் இருக்கார். சுக்கராச லாபாதிபதி, 6ஆம் வீட்டு அதிகாரி லாபாதிபதி ஆகிறது வந்து இவ்வளோ பெரிய விஷயம். அதனால் இத்தனை விஷயங்களும் முத்தாய்ப்பாக இருக்கார். 11ஆம் வீட்டு அதிகாரி இதெல்லாம் தொடர்பு வரும்போது பாதிப்பே இல்லாத, எந்த பிரச்சனையும் இல்லாத, எந்த தோஷமும் மல்காத அமைப்பில் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்கும் போது மனசு சரியாக இறங்கும், வியாதி வராது, மனநோய் வராது, சரீரம் தேவையான எமோஷன் ஃபீலிங் இல்லையா ஒரே மாதிரி செயல்படும். ஸோ சரீர வியாதி வராது. இப்படி நோயே வராத அமைப்பு கொடுக்கும்போது குழந்தைகள் எண்ணங்கள் இந்த மாதிரி இருக்குது, இந்த மாதிரி மனசில் கடினமான எண்ணம் வெந்தல் வேதனை வராமல் இருக்கிறது, அது அதுக்கு ஆச்சரியமானவங்களும் தானாக செயல்படும். இப்படி செயல்படக்கூடிய குழந்தைகளும் ஏற்றத்தை வரும்போது அப்படியே ஃபாலோ பண்ணி அவங்களை அனுபவிக்கிறாங்க பாரு. இந்த மாதிரி ஒரு பாக்கியம். தேடி போனவங்களை வந்து சேருவாங்களாம். தேடி போன வந்து உறவு கொண்டாடின நேரம் இந்த மாதம் ஆச்சரியமாக அத்தனை பேர் விருந்து கேளிக்கை அது இது வீட்டில் பண்ணுக்கு போடுவீங்க பாரு. எவ்வளோ பணம் வந்தாலும் அவ்வளோ சொல்லாமல் விருந்தெல்லாம் போட முடியாது, கடனை வாங்கி தான் போடணும். எல்லாம் ஒற்றுமையாக இருந்து சந்தோஷமாக கழிக்கக்கூடிய ஒரு காலம் இந்த மாதம். குழந்தைகள் விருத்தி, தானிய விருத்தி, மணி விருத்தி, சொத்து விருத்தி, பண விருத்தி, என்னென்ன உண்டு, உறவுகள் விருத்தி, சண்டை சச்சரவு பூசல் கிடையாது, கடன் உபாதையே கிடையாது. இப்படி ஒரு காலம் பார்த்துருக்கீங்களா? சந்தோஷமான காலம். அந்த வீடு அமைப்பு வாழ்க்கை, சந்தோஷமான உறவுகள், வாகன சுகம், எல்லா சுகம் கிடைக்கும். சுற்றுலா போவீங்க, தலையாத்திரை போகிறதுன்றது அவ்வளோ சுலபம் இல்லை இப்போல்லாம். ஏன்னா ஒவ்வொரு தளத்துலையும் பார்த்தோன்னா நீ வேண்டா போனோன்னு இருக்கும், அப்படி இருக்கும். அப்படி இருக்கிற இடத்துல கூட தலையாத்திரை போய் பண்ணி அனுபவிப்பீங்க பாரு. எப்படி தான் அனுபவிக்கிறது தெரியல. அந்த அமைப்பு இந்த மாதம் ஃபுல்லாக உங்களுக்கு கிடைக்கும். சந்தோஷமான வணிகங்களை வெளிநாடெல்லாம் கொண்டு போகிற அளவுக்கு உங்கள் வியாபாரங்களில் பெருகும். அதே சமயத்தில் உங்களுக்கு தொழிலுக்கு எல்லாம் டீம் ஒர்க்கை களத்திரம் ரொம்ப அமோகம் செய்யப்படும். பாக்கியம் அமோகமாக இருக்குது. அப்புறம் வந்து மூன்றாம் வீட்டு அதிகாரிக்கு எல்லாரையும் சொல்ல வேணாம், கேட்கவே வேணாம், நல்லாவே இருக்கும், அவன் செயல்படுவான். குடும்பம் ரெண்டாம் வீட்டுக்கு அவர் தான் பொறுப்பு. குடும்பம் தானே விற்று எல்லாருக்கும். இப்பேற்பட்ட அமைப்பில் இந்த மாதம் கொடுக்கும்போது ஒரு பொக்கிஷமான ஒரு காலத்தை நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு அவனுடைய இறைவன் நாட்டினுடைய பெருமையை உணர்ந்து கொண்டு செயல்படணும்னு பிரார்த்திக்கிறேன்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
செய்வினை ஏவல் பிரச்சனைகளிலிருந்து முழுவதும் விடுபட, செய்தவர்களுக்கே திருப்பிவிட, கணவன் மனைவி பிரச்சனை விலக, தவறான உறவில் இருந்து விடுபட, தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, அதோடு தொடுவசியமை மூலம் விரும்பியவரை வசியம் செய்ய, எதிரி ஸ்தம்பனம் மை மூலம் எதிரிகள் துரோகிகளை உடனே அடிப்பணிய செய்ய நம்பிக்கையுடன் தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.